பர்வீன் அப்படிங்கிறவங்க தஞ்சாவூர்ல இருந்து கேட்குறாங்க, உறவினர்களை வெறுக்கக்கூடாது, அவர்கள்கிட்ட வந்து ஒரு மூணு நாளைக்கு மேலே கூட பேசாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு இஸ்லாம் வலியுறுத்தி சொல்லுது. ஆனால் நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய உறவினர்களை, அதாவது ரொம்ப நெருங்கி உறவினர் நெருங்கிய உறவினர்களை எப்படி எதிர்கொள்வது? அவங்க நம்பிக்கை துரோகம் செஞ்சதுனால பல தடவை நம்ம மனசு பாதிக்கப்பட்டு இருக்கு இல்லையா? அப்போ அதையும் மறந்து நம்ம அவங்க கிட்ட வந்து உறவு கொள்ளணுமா, பேசணுமா? மறந்து மன்னிக்கிறது தான் சிறப்பு அப்படின்னு இருந்தா அந்த மாதிரி துரோகம் செஞ்சவங்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனை தான் என்ன? அப்போ அவங்க மீண்டும் மீண்டும் அதே தப்பு தானே நமக்கு திரும்ப திரும்ப செஞ்சுட்டே இருப்பாங்க. அப்போ இது குர்ஆன் ஹதீஸ் ரீதியாக எப்படி எதிர்கொள்றது? இது கொஞ்சம் எனக்கு தெளிவான விளக்கம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கிறாங்க தஞ்சாவூர்ல இருந்து. இதில் இப்போ நாம் இந்த நம்பிக்கை துரோகம், நமக்கு கேடு செய்யக்கூடிய தீங்கு செய்யக்கூடியவங்களை நாம் அணுகுகிற முறை இருக்குல்ல, பல்வேறு முறைகள் மார்க்கத்தில் சொல்லி தரப்பட்டிருக்கிறது. கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல், அதுவும் மார்க்கத்தில் சொல்லி தரப்பட்டிருக்கிறது. குறைஞ்சபட்சம் அவங்கள வந்து அவங்க செஞ்ச தீமைக்காக வேண்டி அவங்கள பேசி ஏசி நம்முடைய மனக்குமுறலை வெளிப்படுத்த, அதுவும் மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹர பிஸ்ஸூஇ மினல் கௌலி இல்லாமன் துலிம், பாதிக்க அநீதம் இழைக்கப்பட்டவனை தவிர வேறு யாரும் கெட்ட வார்த்தை பேசுவதை அல்லாஹ் விரும்ப மாட்டான். பொதுவாகவே அல்லாஹ் கெட்ட வார்த்தையை விரும்புறது இல்லை தான், ஆனா அதுல ஒரு விதிவிலக்கு கொடுக்குறாங்க, இல்லாமன் துலிம், அநீதி இழைக்கப்பட்டவனை தவிர மற்றவன் விஷயத்துல அல்லாஹ் விரும்பல. அப்படின்னா அநீதி இழைக்கப்பட்டவன் ஒரு கெட்ட வார்த்தையை பேசுறான்னா விரும்பத்தகாத, அவரை அவர் மேல உள்ள கோபத்தின் வெளிப்பாடாக அந்த வார்த்தைகளை சொன்னா, உன ஏன்னா பாதிக்கப்பட்டிருக்கான், நீ அவனை அவருக்கு துரோகம் பண்ணியிருக்க, ஏமாத்தி இருக்கிற, ஃப்ராடு பண்ணியிருக்கிற, அப்ப அதையெல்லாம் எல்லாரும் ஒரே மாதிரி ஏற்றுக்க முடியுமா? அந்த வேதனையின் வெளிப்பாட்டில் அவன் பேசியிருக்கிறான் என்று இப்படியும் ஒரு ஒரு வகையான முறை மார்க்கத்தில் இதுவும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அதை தாண்டி நஷ்டஈடு பெற்றுக்கொள்வது, நமக்கு துரோகம் பண்ணவங்களுக்கு அதுக்கு ஈக்குவலான என்ன உண்டோ அதை பெற்றுக்கொள்வது, அதுவும் இருக்கிறது. அதை தாண்டிய உயர்ந்த நிலை பட்டியல்ல அவங்கள மன்னிச்சு விடுங்க என்கிற அறிவுரை சொல்லப்பட்டிருக்கிறது. இதுவெல்லாம் ஒரு சாதாரண இயல்பா ஒரு மனுஷன், ப மனிதர்கள் பல மாதிரி இருப்பாங்க, ஒரே மாதிரி எல்லாருக்கும் வந்து பொருந்தாது. ஒரே சட்டம் என்பது பல நேரங்களில் எல்லோருக்கும் பொருத்தமானதா இருக்காது. ஏன்னா எல்லாருடைய மனநிலையும் ஒரே மாதிரி இல்லை தானே. அப்ப சில பேர் மன்னிப்பதற்கு தயாரான மனநிலையில இருப்பாங்க, சில பேரால மன்னிக்கவே முடியாது. அப்ப அப்படிப்பட்டவர் இந்த நான்கு வழிமுறைகள்ல எந்த வழிமுறை தனக்கு இயன்றதோ, தனக்கு சாத்தியமோ, தான் செய்வது இயலுமோ அதை அவர் கடைபிடிச்சுக்கிட்டோம் என்கிற வகையில தான் இப்படியும் செய்யலாம், அப்படியும் செய்யலாம், அப்படியும் செய்யலாம். ஆனாலும் சிறந்தது மன்னிச்சு விடுறது என்கிற வகையில சொல்லி தரப்பட்டிருக்கிறது. இந்த மன்னிப்பு அப்படிங்கிறதுல நம்ம என்ன கவனிக்கணும்னு கேட்டா, நாம மன்னித்தல் அப்படின்ன உடனே பெரும்பாலுமே எப்படி யோசிக்கிறோம், நாம அவருக்கு ஏதோ நன்மை செய்யறதை யோசிக்கிறோம். நமக்கு துரோகம் பண்ணிட்டார்ல, துரோகம் பண்ணவருக்கு நாம பெருந்தன்மையா விட்டு கொடுப்பதாகவும் நாம பெருந்தன்மையா நடந்து கொள்ள, இந்த நம்முடைய பாட்டை மட்டுமே பார்க்கிறோம். இருக்குது, நாம நம்முடைய பெருந்தன்மை அதுல இருக்குங்கிறது மாற்று கருத்து இல்லை. ஆனா அதை தாண்டி நவீன அறிவியல் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, நீங்க அவருக்கு நல்லது செய்றீங்க அப்படின்ற பார்வையை விட மன்னிப்பதன் வழியாக உங்களுக்கு நீங்க நன்மை செஞ்சுக்கிறீங்க என்று நவீன அறிவியல் நமக்கு பாடம் நடத்து.
அவர் மேல அவர் செஞ்ச அந்த துரோகத்தை நினைச்சு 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 அந்த கோபத்துல வெறுப்புல அதை அதை மறக்காம மன்னிக்காம அதை தூக்கி உள்ளத்துல இருந்து வெளியே போட முடியாம குமுறிக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அவருக்கு அதனால் கேடு இருக்கா இல்லையாங்கிறது ரெண்டாம் பட்சம். உங்களுக்கு கேடு கன்ஃபார்மா இருக்கு. உங்களுக்கு கேடு என்ன, உங்களுக்கு பசிக்குமா? உங்க அந்த அந்த நேரத்தில் உங்களுக்கு ப்ரெஷர் கூடுமா? உங்களுக்கு டென்ஷன் ஆகுமா? உங்க வேலையை நிம்மதியாக செய்ய முடியாதா? மற்றவங்களை இயல்பா நடக்க முடியாதா? அந்த மாதிரி கோபமும் வெறுப்பையும் நினைக்கிற நேரத்தில் உங்க பிள்ளைகளை கூட உங்களுக்கு கொஞ்சம் முடியாத ஒரு மனநிலைக்கு நீங்க ஆளாகிறீங்களா இல்லையா? உங்க மனைவியோட ஒரு மகிழ்ச்சியான ஒரு உரையாடலை தொடர முடியாத சிக்கல்ல இருக்கிறீங்களா இல்லையா? யாரோ எவரோ வந்து கேட்கறதுக்கெல்லாம் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்து அவர்கிட்ட பேசுறீங்களா இல்லையா? இப்ப இது யாரை பாதிச்சிருக்கு? இது யாரை பாதிச்சிருக்கு? அவர் துரோகம் செஞ்சுட்டு போனவர், அவர் துரோகம் செஞ்சவர், அநியாயம் தப்பு பண்ணினவர், ஐயோ இப்படி தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு அந்த ஆள் பாதிக்கப்பட்டு புலம்பி டென்ஷன் ஆகி அப்படி பண்ணி இப்படி பண்ணி வாழ்க்கை நிம்மதி இழந்தா ஓகேங்களாம். செய்யப்பட்ட நீங்களும் சேர்ந்து எப்படி இருந்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட நிலையில தானே இருக்கிறீங்க. அப்ப நீங்க மேற்கொ அவன் ஏற்படுத்திய பாதிப்பு ஒண்ணு, அதை நினைச்சு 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 உங்களுக்கு நீங்களே ஏற்படுத்திக்கிற பாதிப்பு அதை விட அதிகமா இருக்கிறது. அப்ப இந்த மன்னிப்பு என்பதை சிறந்ததுன்னு ஏன் மார்க்கம் சொல்லிச்சு தெரியுமா? இந்த நன்மையெல்லாம் அதுக்குள்ள இருக்கு. அல்லாஹ்விடத்துல பெற வேண்டிய நன்மையும் இருக்கிறது, மறுமையில கிடைக்கிற நன்மையும் இருக்கிறது. அதை தாண்டி உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு என்ன தேவைன்னு கேட்டா, உள்ளத்துக்குள்ள இருக்கிற கசடை அழுக்க கோபத்தை வெறுப்பை தூக்கி வெளியே போடும் பொழுது நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க ஹாப்பியா இருப்பீங்க, நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. உங்களுக்கு அதான். இப்ப நீங்க அவர் மேல வர்ற கோபம் கூட ஏன் உங்க நிம்மதியை கெடுத்தாருன்னு தானே? உங்க நிம்மதி அவர் கெடுத்ததுக்கு அவர் மேல கோபம், அதை நினைச்சு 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 உங்க நிம்மதியை நீங்களே கெடுத்துக்கிறீங்க. இப்ப யார் மேல கோவப்படுறது? உங்க மேலேயே நீங்க கோவப்பட்டுக்கணும், உங்க மேலேயே நீங்க வெறுப்பு அடைஞ்சுக்கணும். அப்போ அந்த நிலை வரக்கூடாதுன்னு சொன்னா அது அதைத்தான் அறிவியல் சொல்கிறது. இது மாதிரி நேரத்துல நம்முடைய செல்கள் ஒரு செல் இன்னொரு செல்லை தெல் திங்க ஆரம்பிக்குது, நம்முடைய செயல்திறன் குறைகிறது, நம்முடைய நல்ல குணங்களை நாம இழக்கிறோம், நல்ல பண்புகளை நாம இழக்கிறோம் என்றெல்லாம் அறிவியல் பூர்வமாக இது அறிவியல் இது நிரூபிக்குது. ஆனா அல்லாஹ்வுடைய மார்க்கம் அறிவியெல்லாம் சொல்லலை, அதையெல்லாம் நமக்கு பாடமா நடத்தல. அல்லாஹ் படைச்ச ரப்புல் ஆலமீனுக்கு தெரியும் தானே, உணர்வுகளை வச்சிருக்கிறான், அந்த உணர்வின் வெளிப்பாடு எப்படி இருக்குங்கிறது அதன் வழியாக அல்லாஹ் நமக்கு பாடம் நடத்தி இருக்கிறான். எனவே நாம் அதை சிறப்பாக கையாளுகிற பொழுது நமக்கே நன்மையாக முடிகிறது. அப்ப நமக்கான நன்மையை நாம் செய்யாமல் வேறு யார் செய்வார்? அந்த அடிப்படையிலே நீங்கள் புரிந்து கொண்டால் நாம் அவரை மன்னிக்கிறதா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு அந்த கேள்வி வரவே வராது. ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க என்ன கேட்குறீங்க, நாம இப்படியே அவங்க தப்பு செய்வாங்க, நம்ம அதை மன்னிச்சு விடுறது வைக்கிறது, இப்படியான ஒரு நிலையை எடுத்தோம்னா திரும்ப திரும்ப ஏற்கனவே அவர் செஞ்ச தப்புல நம்ம மன உளைச்சல்ல இருக்கிறோம், மீண்டும் மீண்டும் தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பாங்களே, மீண்டும் மீண்டும் அவங்கள மீண்டும் மீண்டும் தப்பு பண்ணுவாங்கன்னா அப்ப அது அது உங்க தப்புன்னு அர்த்தம், அவர் தப்பு இல்லை, அவர் ஏற்கனவே துரோகம் பண்ணிட்டாரு, திரும்ப அவரை நம்புன்னு மார்க்கம் சொல்லிச்சா?
ஏற்கனவே என்ன தப்பு செஞ்சாரோ அந்த தப்பை அதே மாதிரி அதை அதையெல்லாம் வந்து நீ கண்டுக்காத, அந்த பா அதில் படித்த பாடத்தையெல்லாம் மறந்துடுன்னு சொல்லிச்சா? செஞ்ச தப்பை மன்னிச்சிரு அப்படின்றதுக்காக மீண்டும் மீண்டும் அவர் தப்பு செய்யும் பொழுதெல்லாம் நீ வாங்கிக்கிட்டே இருன்னு அர்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா யுல்தகுல் மூமினு மின் ஜுஹரின் வாஹிதின் மர்ரத்தைன். ஒரு இறை நம்பிக்கையாளன் ஒரு பொந்துல ரெண்டு பேருமே கொட்டுப்பட மாட்டான். மன்னித்தல் என்பது ஒரு பார்ட்டு, அவன் கொடுத்த அடியில படிக்கிற பாடம்ங்கிறது இன்னொரு பார்ட்டு. நான் பாடம் படிக்கவே மாட்டேன், திரும்ப திரும்ப போய் அவர்கிட்ட ஏமாந்துக்கிட்டு நிற்பேன், திரும்ப திரும்ப அவர் மோசடி பண்றதுக்கான வாசலை திறந்து வைப்பேன், திரும்ப திரும்ப திருடிட்டு போறோம், ஆ திருடிட்டு போ நான் மன்னிக்கிறேன், திருடிட்டு போ மன்னிக்கிறேன். இது ஏமாளித்தனம், இது கோழைத்தனம், இதை இஸ்லாம் வரவேற்காது, இது அறிவு கெட்டத்தனம். இஸ்லாம் எதை சொல்லுகிறது? ஏற்கனவே நடந்த தவறை மன்னிச்சு மூட்டை கட்டி தூர போட்டுட்டு உன் மனசை ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் ஆக்கி அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. அதை தாண்டி அவரிடத்துல எப்படி நடக்கும், மீண்டும் அந்த தப்பு வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அதை செய்ய. திரும்ப கடன் வாங்குறாரு, ஏமாத்திட்டு ஓடிட்டாருன்னா அதுக்கு பக்காவா என்ன போடணும், கொடுக்க முடிஞ்சா கொடு, திரும்ப தரமாட்டாருன்னு தெரியுதா, இல்லப்பா உனக்கு தர இஷ்டம் இல்லைன்னு சொல்லி மறு, என்ன செய்யணுமோ அதுக்குரிய முன்னேற்பாடுகளை செய்யுங்க. அது இன்னொரு பக்கம். இதை செய்யாம போனா தான் நீங்க சொல்ற அந்த கேள்வி வரும். மீண்டும் மீண்டும் தப்பு செஞ்சா மீண்டும் மீண்டும் தப்பு செய்யறதுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஏற்கனவே செய்த தவறை மன்னித்தலை பற்றி பேசுவது என்பது வேறு, மீண்டும் தவறுகளில் விழாமல் உங்களை காத்துக் கொள்வதற்கு உங்கள் அறிவை பயன்படுத்துங்கள், அனுபவத்தை பயன்படுத்துங்கள் என்று சொல்லுகிற போதனைகள் வேறொன்று. ரெண்டையும் தனித்தனியா நீங்க புரிஞ்சுக்கணும். ரெண்டு, இதை தாண்டி நீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வாழ்க்கையில நீங்க பாருங்க, இது மாதிரி தங்களுக்கு கேடு செஞ்சவங்களை மன்னிப்பதன் வழியாக அவங்க எப்படியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாங்க, அவங்களுடைய தோழர்கள் வாழ்ந்தாங்க, நிறைய செய்திகளை பார்க்கிறோமே. நிம்மதியான வாழ்க்கை ரசூலுல்லாஹ் வாழ்ந்த மாதிரி இன்னைக்கு நம்ம யாருமே வாழலை. அதுல ஒரு பங்கு நம்முடைய நிம்மதியை கெடுக்கிறதுல ஒரு சிக்க ஒரு ஒரு அம்சம் என்ன இருக்குன்னு கேட்டா, நம்மை சுற்றி இருக்கிறவர்களை நாம் பார்க்கிற பார்வையும் நம்முடைய நிம்மதியை கெடுக்கும். சுத்தி இருக்கிறவன் செய்யற கேட்டினால் மட்டும் என் நிம்மதி கெடாது. என்னுடைய நிம்மதியை பாதிக்கிற விஷயம் எனக்கு கிடைக்கிற வேலை, எனக்கு கிடைச்ச பொருளாதாரம், எனக்கு கிடைச்ச பதவி, எனக்கு கிடைக்கிற சமூக அந்தஸ்து, என்னை சுத்தி இருக்கிறவங்க எனக்கு கொடுக்குற மரியாதை, அது மட்டுமே என்னுடைய நிம்மதியை பாதிக்கிற விஷயங்கள் அல்ல. அதை தாண்டி என்னை சுத்தி இருக்கிறவனை நான் பார்க்கிற பார்வையும் என்னுடைய நிம்மதியை பாதிக்கிறது, என்னுடைய சந்தோஷத்தினுடைய சந்தோஷத்தை கூட்டவோ அல்லது குறைக்கவோ செய்கிறது. அப்ப அடுத்தவனை பார்க்கிற பார்வையை நீங்க மாத்துங்க, உங்க உங்களுடைய நிம்மதியை நீங்க கூட்டிக்கிங்க. நிம்மதிக்காகத்தானே வாழ்க்கையில ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல அந்த முனாஃபிக்குகளுடைய தலைவனாக அறியப்பட்டிருந்த அப்துல்லா இப்னு உபை அவன் இறந்து போனதுக்கு பிறகு அவனுக்கு பாவமன்னிப்பு தேடி தேடி அவனை வந்து மறுமையில குற்றவாளியாக ஆகாம காப்பாத்திர முடியுமான்னு நினைச்சாங்களா இல்லையா? எவ்வளவு பெரிய கேடு செஞ்சவன் இஸ்லாமிய சமூகத்திற்கு, இஸ்லாமிய படைகளுக்கு, இஸ்லாமிய அரசாங்கத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அவன் அவன் கொடுத்த குடைச்சல் கொஞ்சமா நெஞ்சமா?
சந்தர்ப்பவாதிகளுடைய தலைவனாக அறியப்பட்டவன். அப்படிப்பட்ட ஒருத்தனை ரசூலுல்லாஹ் இப்படி அணுகுனாங்க அப்படின்னா அதெல்லாம் தூக்கி ஓரங்கட்டி கடாசிட்டாங்கன்னு அர்த்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நெருங்கிய தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகள் விஷயத்துல ஒரு ஒருத்தர் வந்து அவதூறு சொல்றாரு. அந்த அவதூறு சொன்ன ஆ- ஆள் யாரு அப்படின்னு பார்த்தா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களிடத்துல உதவிகளை பெற்றுக் கொண்டிருக்கிறவர். இப்போ அவங்க என்ன பண்றாங்க, இயல்பான அஹ், கோபத்தின் அடிப்படையில இனிமே இவருக்கு நான் உதவியெல்லாம் பண்ண மாட்டேன்பா அப்படின்னு அல்லாஹ் மேல சத்தியம் பண்றாரு. அல்லாஹ் என்ன பண்ணான், வசனம் இறக்கி வச்சான். வலா எழுத்தலி உலுல் ஃபضலி மின்கும் வஸஅதி அன் யூது உலில் குர்பா வல் மசாக்கீன வல் முஹாஜிரின ஃபீ சபீலில்லாஹ் வல் யஅஃபு வல் யஸ்ஃபஹு அலா துஹிப்புன அன் யக்ஃபிரல்லாஹு லக்கும். உங்களை மாதிரி அல்லாஹ்வுடைய அருளும் வசதியும் கொடுக்கப்பட்டவங்க இது மாதிரி ஏழைகளுக்கு கொடுக்க மாட்டேன், முஹாஜிர்களுக்கு கொடுக்க மாட்டேன் அஹ், அப்படின்னு எதுவும் சத்தியமெல்லாம் பண்ணாதீங்க. உறவினர்களுக்கு கொடுக்க மாட்டேன் சத்தியமெல்லாம் பண்ணாதீங்க. வல் யஅஃபு மன்னியுங்கள், வல் யஸ்ஃபஹு அலட்சியப்படுத்துங்கள். முடிக்கிறான் கடைசி அந்த வசனத்தை அல்லாஹ் முடிக்கிறான் பாருங்க, எத்தனை அழுத்தமான சொல்லுன்னு. அலா துஹிப்பூன அன் யக்ஃபிரல்லாஹு லக்கும், உங்களுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும் என்பதை நீங்கள் விரும்ப மாட்டீர்களா? எவ்வளவு பெரிய கிஃப்ட். நீ நீங்க அதை மன்னிச்சீங்கன்னா உங்களுடைய வாழ்வு நிம்மதி பெறுவது ஒன்று, அதை தாண்டி நீங்கள் செய்கிற பிழைகளுக்காக அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை பெறுகிறீர்கள் என்பது எத்தனை பெரிய கிஃப்ட். அதனால நாம ஒரு கல்லுல பழமாங்கா அப்படின்னு சொல்லுவோமே, அந்த மாதிரியான கேட்டகரிக்குள்ள வர்றதுன்னா நமக்கு கேடு செஞ்சவங்களை மன்னிக்கிறது என்பது நம்ம புரிந்து கொண்டால் வாழ்க்கை நிம்மதியா இருக்கும்.